எல்லாருக்கும் ஹாய். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயிஷாவோட ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங், அப்புறம் வந்து கொலு வச்சுருக்காங்க. ஸோ பார்த்துட்டு நான் வரப்போகிறேன். அங்கே நிறைய விஷயங்கள் வந்து இயர்லி இயர்லி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எப்படி கொலு வச்சுருக்காங்க என்னது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாங்க போகலாம்.
ஸோ இதுதான் சாயிஷாவோட ஸ்கூலு. அதில் ஒரு தனி ரூமில் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்கூல் மாதிரி, play group, LKG, UKG, nursery அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ இந்த 4 கிளாஸஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ சின்ன ஸ்கூல் மாதிரி தான். ஸோ இது 2 வருஷமாக வந்து ரன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த ஸ்கூல் வந்து ரன் பண்ணுறவங்க வந்து லிட்டில் டக்லிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேடி ஸ்டாஃப்ஸ் மட்டும்தான். ஸோ இதுக்கு வந்து 3 ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அவங்க தான் வந்து ஓனரும் கூட. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் மாதிரி அவங்க 3 பேரும் பார்ட்னர்ஷிப்பில் ஸோ இந்த ப்ளே ஸ்கூலை வந்து அவங்க ரன் பண்ணிகிட்ருக்காங்க. சீரியஸாகவே வந்து ஒரு எந்த விதமான ஒரு மென் சப்போர்ட்டும் இல்லாமல் எந்த ஒரு டேவாக இருந்தாலும் இவங்க 3 பேரும் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொலுங்க. ஸோ லாஸ்ட் இயரும் கொலு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் லாஸ்ட் இயர் நம்ம வந்து யூடியூப் சேனலில் வச்சுருக்கல இல்லையா, அதனால நம்ம அதை கவர் பண்ண முடியல. ஸோ இந்த தடவை நான் வந்து உங்களுக்கு அதை கவர் பண்ணி காட்டுறேன், என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னு. இது வந்து நமக்கு பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பேப்பரை வச்சே இந்த மாதிரி பெரிய குத்து விளக்கு, சின்ன விளக்குகள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த டால்ஸு எல்லாமே வந்து நல்ல ரியலாக இருக்குது. ஸோ அதில் இருக்க பெயிண்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது சீரியஸாகவே நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாமே இவங்களாவே வந்து பண்ணுவாங்க. ஸோ இன்னொரு விஷயம் இந்த ஸ்கூலில் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுப்பாங்க, நிறைய அவுட்டிங்லாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதே மாதிரி வீக்லி வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டே கலர் ட்ரெஸ் போட்டு அந்த கலர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க பண்ணுவாங்க. மந்த்லி பேசிஸில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ராஜெக்ட் டே ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ண சொல்லி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணலாம், பென் ஸ்டாண்ட் இல்லை வந்து ஃப்ளவர் பாட் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். வேஸ்ட்டு பாட்டில்ஸை வச்சு பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் கிட்ட மித்த ஸ்கூல்ஸில் இருக்கிறவங்கள விட கொஞ்சம் கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம டீச்சர்ஸ் கிட்ட சொல்லலாம். அதே மாதிரி அவங்க எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்டேயும் அதே நேரத்தில் சொல்லுவாங்க. ஸோ எப்போ கால் பண்ணாலும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. சேஃப்டியும் நல்லபடியாக இந்த ஸ்கூலில் வந்து இருக்கும். குழந்தைங்கள வந்து எப்படி சொல்கிறது, அடிக்காமல் ரொம்ப இது பண்ணாமல் கொஞ்சம் நல்லாவே புரிகிற மாதிரி அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க.
ஸோ இதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுனால இப்போ நம்மளோட சின்ன பாப்பாவும் வந்து இங்கே தான் ப்ளே குரூப்பில் நான் போட்டிருக்கேன். ஸோ நல்லா விளையாடுறதுக்காக போட்டிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக போயிடலாம். ஸோ குழுவில் வந்து என்னென்ன மாதிரியான பொம்மைகள் எல்லாம் வச்சுருக்குறாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ எக்ஸ்கர்ஷனும் இங்கே நடக்கும். ஸோ அதையும் நான் வந்து இதுக்கப்புறம் எல்லாமே வீடியோ நான் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ சில பேரண்ட்ஸ் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்கும். ஒரு ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே பேப்பர் வந்து நம்ம கையிலே கொடுத்துருவாங்க. ஸோ அப்படியே நம்ம போயிட்டு ஸ்டாஃப்கிட்ட பேசிவிட்டு அவங்க கிளாஸ் மிஸ்ட்டை பேசிவிட்டு அதுக்கடுத்து தான் நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம். பட் இன்றைக்கி வந்து நவராத்திரி செலிப்ரேஷனுங்கிறதுனால ஸோ நிறைய பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு. நிறைய பேர் குழந்தைங்களே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பட் நான் கூட்டிகிட்டு போகல. கூட்டிகிட்டு போனால் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வரணும், நம்மளால் தனியாக சமாளிக்க முடியாதுன்னு பண்ணலை. ஸோ இது வந்து அவங்க மேம் தான், சீனியர் மேமு. ஸ்டாஃப்ஸும் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃபு, நல்லா ரொம்ப ப்ளசண்ட்டாக எப்பயுமே நல்லா பேசுவாங்க. ஸோ இவங்க வந்து சீனியர் அவங்க இருக்கிறதுல மேம் வந்து கொஞ்சம். ஸோ இப்போ தான் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்கன்றதுனால பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பிரசாதமும் வச்சுருந்தாங்க. ஒரு சின்னதாக தாம்பாளத்தட்டில் வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு, பூவு, அப்புறம் வந்து சுண்டல், பிரசாதம்லாம் வச்சு தான் எனக்கு எல்லா பேரண்ட்டுக்கும் கொடுத்து அனுப்புனாங்க. வாங்க நம்ம பூஜை போய் பார்க்கலாம்.
வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீ நவராத்திரி. முதல் நாள் பூஜை இரு வயது குழந்தை, என அலங்கரிப்போம். மகிஷாசுரவத கதைதான் படித்து, மகிஷாசுரவத கதைதான் படித்து மங்கையை வணங்கிடுவோம். வந்தவர்க்கு தாம்பூலம் வழங்கிடுவோம். ஆதி சரஸ்வதியே, துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீ
நிஜமாவே இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு வந்து இந்த கொலுவை பார்த்தது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட்டு 3 இயர்ஸாகவே வீட்டில் கொலு வைக்கணும், ஒரு சின்னதாவது கொலு வச்சு நிறைய பேரை கூப்பிட்டு ஸோ சாப்பாடெல்லாம் போட்டு ஸோ கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் அது கடந்த 3 வருஷமாகவே என்னால் அந்த கொலு வந்து வைக்க முடியலை. ஏன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தினால தட்டி போயிடுது. அட்லீஸ்ட் அடுத்த வருஷமாவது ஒரு அழகாக சின்னதாக கொலு வச்சு ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னு ஆசை. பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கொலு வைக்க முடியலன்னா வருத்தப்படாதீங்க. பக்கத்தில் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் யார் வீட்டிலையாவது கொலு வச்சுருந்தாங்கன்னா போயிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இவங்க ஸ்கூலில் இன்றைக்கி நிஜமாவே சூப்பராக வச்சுருந்தாங்க. அந்த அவதாரங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா காமிச்சிருந்தாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் மன அமைதியாகவும் இருந்துச்சு. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளுடைய அம்மு பாசிட்டிவிட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay, stay happy, stay positive.